வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பத்து மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்த வினாத்தாள் இந்த பகுதி ரெண்டில் பதினோராவது வினாவாக வந்த கனளவு கொள்ளளவு தொடர்பான வினாவை தெளிவாக விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாத்தாளை செய்து பார்க்கலண்டா செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கூடா. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் சேர்த்தே பதிவிடுங்க. வினாத்தாளை சார் எங்கே சார் பெற்றுக்கொள்கிறது அப்படின்னா வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் போட்டிருப்பேன் பிள்ளைய. லிங்கில் வந்து ரெண்டு விதமான லிங்க் போட்டிருக்கேன். ஒன்று கூகுள் டிரைவ் இந்த லிங்கும் போட்டிருக்கேன். அடுத்தது இப்போ டெலிகிராம் குரூப் இந்த லிங்கையும் வந்து போடக்கூடியதாக இருக்குது, போட்டுக்கொண்டு வரேன். ஸோ நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் அந்த வினாத்தாள் இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா வினாத்தாளை தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதுக்கு நீங்கள் டெலிகிராம் குரூப் இருக்கணும், உங்களோட ஃபோனில் டெலிகிராம் இருக்கணும் அப்படின்ற எந்த அவசியம் இல்லை. உங்களோட ஃபோனுக்கு டவுன்லோட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் வேறு, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் டெலிகிராம் குரூப்போ இல்லை வைவர் வாட்ஸ்அப் குழுக்கள்லையோ இருப்பதன் மூலம் உங்களுக்கு தேவையான வினாத்தாள்கள் வீடியோக்களும் உட உடனுக்குடன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அது இந்த லிங்கும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் போட்டிருப்பேன் பாருங்க. அந்த லிங்கில் ஏதோ ஒரு குழுவில் இருந்தாலே உங்களுக்கு தேவையான அனைத்து வினாக்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் டெலிகிராம் குரூப் மட்டும் நான் எப்போவோ பதிவிட்ட வினாத்தாளை கூட நீங்கள் எந்த நேரத்துலையும் தேவைக்கேற்ற மாதிரி டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் வைவரோ வாட்ஸ்அப்போ அப்பப்போ டவுன்லோட் பண்ணால் தான் உண்டு ஒழிய பிறகு போய் நான் பிறகு டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு விட்டீங்கன்னா திரும்ப உங்களுக்கு போகும்போது அந்த வினாத்தாள் டவுன்லோட் பண்ணலாது அப்படின்னு தான் காட்டும். தனிப்பட்ட முறையில் என்ன தொந்தரவு பண்ண வேணாம் பிள்ளைகள். எனக்கு ஒரு நிறைய பிள்ளைகளாக இட்டீங்க, அது பெரிய சந்தோஷம். ஆனால் எல்லா பிள்ளையையும் என்னால் தனிப்பட்ட முறையில் கவனிக்க முடியாமல் இருக்குது அப்படின்றது எனக்கு ஒரு மன வருத்தத்தை தருது. என்னால் இப்போ எப்படிப்பட்ட பிள்ளைகளை கவனிக்கக்கூடியதாக இருக்குன்னா என்னுடைய சூம் மூலமான கணித வகுப்புகளில் இணைந்து கொள்கிற பிள்ளைகளுக்கு தனிப்பட்ட முறையில் நான் ஒவ்வொரு விடயம் கேட்கப்படுற வினாத்தாள்களாக இருந்தாலும் என்னால் இருந்தால் அதை பெற்றுக் கொடுக்குறேன். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு கேட்குற சின்ன சின்ன சந்தேகங்களையும் என்னால் அவர்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய மாதிரி இருக்குது. ஒருவேளை சின்ன சந்தேகமாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாக வாய்ஸ் மெசேஜ்லேயோ, இல்லை கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் தனி சூம் மூலமான அந்த வகுப்பு இந்த ஆரம்பத்திலேயோ இல்லை இறுதியிலையோ இல்லை அதே வகுப்பு தொடர்பான வினாத்தான் அப்படின்னா அந்த வகுப்புலேயோ நான் கலந்துரையாடி அந்த பிள்ளைக்கான சந்தேகத்தை தீர்த்து வைக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் அதே சந்தேகம் அந்த வகுப்பில் இருக்கிற பல மாணவர்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். வேறு மாணவர்கள் கேட்கிற வினாக்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வகுப்புகளில் இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரம் என்னட்ட நீங்கள் கேட்டும் பெற்றுக்கொள்ளலாம். இல்லையண்டா டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இல்லையண்டா எங்களுடைய SL Maths Tamil அப்படின்ற ஃபேஸ்புக் பேஜிலையும் கவர் போட்டோவாக வந்து போட்டிருப்பேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வகுப்புகளுக்கு இணைந்து கொள்ளலாம். தர பத்து பதினொன்றுக்கான வகுப்புகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கு. இதன் மூலம் எனக்கு ஒரு சிறிய வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
பதினோராவது வினா கனளவு கொள்ளளவு தொடர்பானது. மூடி இல்லாத ஆர் ஆரையும் ஆரையின் நான்கு மடங்கு உயரமும் உடைய உருளை வடிவ பாத்திரம் ஒன்றின் மொத்த பரப்பளவு தந்திருக்குது ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு சென்டிமீட்டர் வர்க்கமாகும். அதாவது மேற்பரப்பளவு சொல்லியிருக்கு.
ரெண்டு பக்கத்திலும் பரப்பளவு இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு பாத்திரத்துக்கு நாங்கள் மேற் நார்மலாக பரப்பளவுன்னு சொன்னோம்னா உள்ளுக்குள்ளேயும் இருக்கும், உள் சைட்டுக்குள்ளேயும் நாங்கள் வந்து பெயிண்ட் அடிக்க வேண்டி வந்தால் அது மொத்த பரப்பளவில் கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்கணும். இங்கே மொத்த மேற்பரப்பளவு வெளியால் இருக்கிற பகுதியை மட்டும்தான் சொல்லுவது. மொத்த மேற்பரப்பளவு ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு சென்டிமீட்டர் வர்க்கம் ஆகும். நாலு லிட்டர் கொள்ளளவுடைய பாத்திரம் ஒன்றில் உள்ள நீரை இவ் உருளையில் முற்றாக நிரப்புவதற்கு நிரப்பும் வரை ஊற்றும் போது முன்னூற்றி இருபத்தைந்து மில்லி லிட்டர் நீரானது தேவை. அதாவது எஞ்சும் என்று சொல்லியிருந்த என்ன அர்த்தம் என்றால் மேலதிகமாக இருக்கு என்ற மாதிரியும், தேவை என்றால் என்ன முழுமையாக நிரம்பாது, இடைக்குள்ள நிற்கும். என்ன முன்னூற்றி இருபத்தஞ்சு மில்லி லிட்டர் முன்னூற்றி பன்னெண்டு மில்லி லிட்டர் நீரை ஊற்றினாத்தான் நிரம்பும் என்று காட்டட்டுமா? அது எப்படி காட்டுறது? முதல்ல படங்குருவோம். படங்குறாம இந்த கேள்வியை நாங்கள் நகர்த்த இயலாது. வினா இலக்கம் பதினொன்று, உருளை வடிவ பாத்திரம். உருளை வந்து நீங்கள் கீறுங்கோ, வடிவாக கீறுங்கோ. உருளை வடிவ பாத்திரத்துக்கு உள்ளாரை வெளியாரை என்று ரெண்டு இருக்கு பிள்ளைகள். ஏண்டா பாத்திரம் என்று சொல்லும் போது கொஞ்சம், ஆனால் நாங்கள் இங்கே கதைக்கும் போது பாத்திரத்துக்கு நாங்கள் தடிப்பை வந்து புறக்கணிச்சே கதைப்போம். ஆரை ஆறாகவும் ஆரை ஆறாகவும் ஆரை இந்த நான்கு மடங்கு உயரமும், ஆரை இந்த நான்கு மடங்கு உயரம் என்றா அவ்வளவு? ஆறு ஏழுண்டா ஏழு இந்த நாலு மடங்கு இருபத்தெட்டு, ஆறுண்டா ஆறு இந்த நான்கு மடங்கு எவ்வளவுடா? நாலு ஆர் ஆறையும் நாலு ஆர் உயரமும் உடைய ஒரு உருளை வடிவ பாத்திரம். மூடி இல்லை. அப்போ மூடி இல்லைன்னா மோ மேற்பரப்பளவில் யார் யார் தாக்கம் செலுத்த விடும்? மேற்பக்கம் கவர் இல்லை, அது மூடியற்ற பாத்திரம் இது. ஸோ இதில் யார் யார் இருக்கும்? ரெண்டு பகுதி இருக்கும் மொத்த பரப்பளவில். எது? வலை மேற்பரப்பு இருக்கும், அதை விட கீழே இருக்கிற வட்ட பகுதி இருக்கும். ஒரு வட்டம், வட்டத்தின் பரப்பளவு. வலை மேற்பரப்பையும் வட்டத்தின் பரப்பளவையும் கூட்டினா எனக்கு ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு சென்டிமீட்டர் வர்க்கம் என்ற விட வரும். ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு. ஒரு சமன்பாடு ஸ்டார்ட்லேயே கிடைச்சிடுது. ஆறை கண்டா தான் மேற்கொண்டு இந்த கேள்வியை நகர்த்தலாம். சரி, வலை மேற்பரப்பை காண்றதுக்கு வலை மேற்பரப்பை நாங்கள் தட்டி நிமித்திரம் என்றால் செவ்வகமாக வரும். பரிதி இந்த நீளந்தர உயரம் டூ பை ஆர் ஹெச் சூத்திரங்கள் பொதுவாக தந்திருக்கும். இங்கே இந்த கேள்வி கேள்வெடுதண்டா இந்த கேள்விக்குரிய சூத்திரம் பதினோரு, அந்த கனளவு கொள்ளளவுக்குரிய கேள்வி என்று கேள்வி ஒன்று கேள்வி ஒன்று கேள்வெடுதண்டா அதுக்குரிய சூத்திரம் தந்திருக்கும். இங்கேயும் தந்திருக்குது. ஆறு ஆறையும் ஏச் உயரமுடைய திண்ம செவ்வட்ட உருளையின் வலை மேற்பரப்பளவு டூ பை ஆர் ஹெச், வட்ட கன அளவு பையார் வர்க்கம் ஹெச். ஆனால் வட்டத்தின் பரப்பளவும் நமக்கு தேவை. வட்டத்தின் பரப்பளவோடையும் இந்த கணக்கு சம்மந்தப்பட்டிருக்கு. வட்ட என்ன ஏன் அந்த மேற்பரப்பளவு என்று சொல்லும்போது கீழே வட்ட பகுதியும் இருக்கு. அப்போ வலை மேற்பரப்பு டூ பை ஆர் ஹெச், அதை விட ஒரு வட்டம் இருக்கு, ஒரு வட்டம் பையார் வர்க்கம். மூடி இருந்தால் ரெண்டு வட்டம்.
எங்களுக்கு மொத்தமாக நுண் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு என்ற விடையை தருவணும். இங்கே நாங்கள் பையுக்கு பதிலாக ஏதாவது ஒரு பெருமானம் பிரதியிட்டு தான் ஆகணும். சொல்லப்பட்டிருக்கணும். சொல்லப்படையில் என்னுடைய எண்ணிக்கையின்படி பைக்கு பதிலாக இங்கே இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு தான் நாங்கள் பயன்படுத்த போகிறோம்னு நினைக்கிறேன். ஸோ இதில் கேள்வியோட சொல்லியிருக்கணும், பை சமன் இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு என்க என்று சொல்லப்பட்டிருக்கணும். ஏன் கட்டாயம் பிரதியிடணும் என்ற நிலைமை வருதுன்றதை நான் சொல்லுகிறேன் பிள்ளைகள். ரெண்டு இடத்துல பை இருக்கு, மூன்றாவது இடத்துலையும் பை இருந்திருந்தால் நான் பையை வெட்டியிருப்பேன். பை எனக்கு ஒரு சிக்கலான ஆளாக மாறி இருக்காது. ஸோ இங்கே கட்டாயம் நான் என்ன செய்ய வேண்டியிருக்கு, பையுக்காக பிரதியிட வேண்டி இருக்கு. அப்போ ஏன் சார் தசம எண்ணிலையும் தானே பையுக்கு நீங்கள் பெரு பெருமானம் பிரதிக்கிட்டு இருக்கலாம். நீங்கள் ஏன் முழு எண்ணில் இருக்கிற சாரி பின்னமாக இருக்கிற இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழை பிரதிடுறீங்களா? இது தசமம் தொடர்பான கணக்காக வந்தால் மடக்கி அட்டவணைக்கு போகும். மடக்கி அட்டவணையை பயன்படுத்துறதுக்கான எந்த விதமான அனுமதியும் இல்லை. மடக்கி அட்டவணையை பயன்படுத்தி காண்கன்னு சொன்னாதான் நாங்கள் மடக்கி அட்டவணையை பயன்படுத்தலாம். ஓ, அப்போ இது மடக்கி அட்டவணை கேள்வி இல்லை. ஸோ இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழுன்றதை நான் சொல்கிறேன், ஆனால் உண்மையாக அதை சொல்லியிருக்கணும். ரைட்டா? மடக்கி அட்டவணை பை இங்கு பைக்கு பை சமன் இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு என்கன்னு சொல்லப்பட்டிருக்கணும். அது ஒரு சின்ன மிஸ்டேக் தான். ரெண்டு பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு, ஆறைக்கு பதிலாக அதுதான் தெரியாது, வட்ட வட்டத்தின் ஆரை உருளை இந்த ஆரை ஆர், உயரம் நாலு ஆர், சக பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு, ஆரைக்கு பதிலாக வட்டத்தின் ஆரை ஆறு தான் போட்டிருக்கு, ஆறு தர ஆர் சமன் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறுன்ற விடையை தருவோம். ரைட். பெருக்க முதலுக்கு வெட்டக்கூடியது எதாக இருந்தால் வெட்டுவோம், வெட்டுறதுக்கு எதுவுமே இல்லை. பாருங்க, வெட்டுறதுக்கு எதாக இருந்தால் வெட்டுவோம்னா இந்த ரெண்டையும் ரெண்டு அதெல்லாம் வெட்டிடலாம். சரி, அடுத்தது இதில் ஒரு சிக்கல் என்னென்னா, இதில் ரெண்டு பேர், இப்போ நான் பையுக்கான பெருமானம் பிரதிக்கிட்டதால மொத்தமாக மூன்று செட்டாக இருக்குது சமன்பாட்டுக்கும், அங்கால மொத் ஒன்று இங்கால ரெண்டுன்னு மூன்று பேர் இருக்கிறோம். இதில் ப்ளஸ் மைனஸால் சமன் மூண்டா பிரிஞ்சிருக்கிறது இவைதான். பெருக்கி கொண்டிருக்காக்கள் எல்லாம் ஒரே உறுப்பு தான். ரைட். இதில் ரெண்டு பேர் பின்னமாக போயிட்டியோம். பின்னத்தை வச்சுக்கொண்டு கணக்கை யோசிக்கிறது கஷ்டம். அப்போ முதலாவது வேலை பின்னம் இருக்கிறால பின்னம் இல்லாத ஆளாக மாற்றுவோம். பின்னம் இருக்கிறால பின்னம் இல்லாதா மாற்றுறதுக்கு ஒன்றும் இல்லை. இருக்கிற எல்லா உறுப்பையும் நாங்கள் அந்த பகுதி எண் பின்னத்திருந்த பகுதி எண் இருந்தால் போமாசியால் பெருக்கி விட்டா சரி, சரிதானே? இதுக்கு நான் என்ன நான் எனக்கு ஏழுமானதை செய்கிறேன்டா, நீங்கள் வந்து கட்டாயம் என்ன செய்யணும், திரும்ப எழுத வேண்டி வந்தால் எழுதத்தான் வேணும். ரைட்டா? நான் இருக்கிற எல்லா உறுப்புகளையும் மொத்தமாக மூன்று செட் தான், எல்லா உறுப்புகளையும் நான் ஏழால பெருக்கிறேன். ஏன்னா எனக்கு பின்னம் இருக்கப்படாது. பின்னத்தோடு வச்சுக்கொண்டு இந்த கேள்வியை யோசிக்கிறது கஷ்டம். ஸோ இந்த பின்னம் வந்து வெட்டுப்பட்டுரும். இது சமன்பாடு, அதனாடி நாங்கள் பின்னம் இல்லாமல் மாற்றலும். இது வந்து ஒரு பக்கம் சுருக்க வேண்டி வந்தால் இப்படியெல்லாம் செய்யலாம். ரைட். இப்போ அதை விட வேறு என்னத்தை நான் வெட்டலாம் அப்படின்னு பார்த்தா, இப்போ மூன்று செட்லேயும் இருக்கிற பொதுவான காரணிகள், இப்போ நான் எப்படி பெருக்கி கீழே இருக்கிறால இல்லாமல் ஆக்கணும்னோ வகுத்து இல்லாமல் ஆக்கலாம். ரெண்டால மூன்று பேரையுமே வகுக்கலாம். இங்கே ரெண்டால வகுத்தா ஒரு முறை, இங்கே இருபத்தி ரெண்டு ரெண்டால வகுக்கலாம் பதினோரு முறை. நீங்கள் இருபத்தி ரெண்டாலேயே வெட்டி இருக்கையிலும் போலடாக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். இருபத்தி ரெண்டாலேயே வெட்டி இருந்திருக்கலாம், வெட்டக்கூடிய நம்பராக தான் வந்திருக்கும், இல்லைண்டா அது கணக்காக வந்திருக்காது. ஏதோ ஒன்றை ரெண்டால இருக்கேன், இருபத்தி ரெண்டு ரெண்டால வெட்டுறேன் பதினோரு முறை, இங்கேயும் இருபத்தி ரெண்டை வெட்டுறேன் பதினோரு முறை. ஏதோ ஒரு ஆள் தான் வெட்டுப்படணும் முறை, இல்லை இருக்கிற எல்லாரையும் வெட்டுற இல்லை. இங்கே ரெண்டால வெட்டினா அறுநூற்றி ஒரு மிச்சம் தொண்ணூற்றி மூன்று அப்படின்னு வரும். இப்போ இந்த ரெண்டு இந்த மூன்று பேரையும் திரும்ப நான் பதினொன்றால வெட்டலாம். ரைட்டா? மூன்று பேரையும் திரும்ப நான் பதினொன்றால வெட்டலாம். நீங்கள் ஒரே அடியாக இருபத்தி ரெண்டால வெட்டிக்கலாம், ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கு. என்ன, இங்கே ஒரு முறை, இங்கே ஒரு முறை, இங்கே பதினொன்றால வெட்டினா அறுபத்தி ஆறுக்கு ஆறு முறை, மூன்று மிச்சம், திரும்ப அறுபத்தி மூன்று. இப்போ இதுக்கு பிறகு வெட்டக்கூடியது ஏதாவது இருக்கும்னு பார்த்தா இதுக்கு பிறகு மூன்றுலையும் பொதுவாக எதுவுமே இல்லை. சரி, இங்கே சுருக்கி போடுவோம். ஒவ்வொரு செட்டாக சுருக்கி போடணும் பிள்ளைகளா, ஒவ்வொரு செட்டாக சுருக்கி போடணும். இங்கே சுருக்கி போட்டோம்டா ரெண்டு தர ஆறு தர நாலு தர ஆறு, அவ்வளோதான் இருக்கு. ஈர் நான்கு எட்டு, ஆறு தர ஆறு, ஆறு வர்க்கம். அப்போ எட்டு ஆறு வர்க்கம் என்று இங்கே வரப்போகுது. அதே மாதிரி இங்கே சுருக்கி போட்டோம்டா ஆறு தர ஆறு, இதை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ஆறு தர ஆறு ஆறு வர்க்கம் என்று வரப்போகுது. அங்கே சுருக்கி போட்டோம்டா பெருக்காத, என்ன இன்னும் விட்டுப்படம் போல ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீ பெருக்கி போட்டிருந்தாலும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டி இருக்கும். அறுபத்தி மூன்று தர ஏழு அப்படின்னு வச்சு போட்டுரும். இவ்வளோதையும் சுருக்குவோம். எது எட்டு ஆறு வர்க்கத்தையும் ஒரு ஆறு வர்க்கத்தையும் கூட்டினா ஒட்டு மொத்தத்தில் ஒன்பது ஆறு வர்க்கம் சமன் அறுபத்தி மூன்று தர ஏழு என்று இருக்க போது இந்த ஒன்பதை நான் அங்கே அனுப்புகிறேன். ஒன்பது அங்கே போய் அறுபத்தி மூன்று தர ஏழின் கீழ் ஏழு ஒன்பது என்று வரும். அது வெட்டுப்பட்டால் ஏழு ஏழு நாற்பத்தொன்பது, இல்லை ஏழின் வர்க்கம் என்றும் வச்சுக்கொள்ளலாம். ஸோ ஆறு வர்க்கம் ஏழின் வர்க்கத்துக்கு சமனாக இருக்குமெண்டா ஆறு சமன் ஏழு. என்ன அலகு? இங்கு கதைக்கப்பட்டதெல்லாம் என்ன அலகோ அதே அலகு, மில்லி லீட்டர் லிட்டர் சென்டிமீட்டர் வர்க்கம் தான் கதைக்கப்பட்டது. ஆகவே எல்லாருக்குமான பொருத்தமான அலகு சென்டிமீட்டர். ஆறை ஏழு சென்டிமீட்டர்ன்றதை காண்றோம். இப்போ ஆரையை கண்டுட்டோம்னா எங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும். ஆறை ஏழு சென்டிமீட்டர்ண்டா உயரம் வந்து இருபத்தெட்டு சென்டிமீட்டர். ஏன் அது இந்த நான்கு மடங்கு உயரம் என்று சொன்னது. இப்போ இந்த பாத்திரத்தின் கொள்ளளவை நாங்கள் காணுவோம். பாத்திரத்தின் கொள்ளளவு நாலு லிட்டர் கொள்ளளவுடைய பாத்திரத்தில் உள்ள நீரை ஊற்ற போகிறோம். நாலு லிட்டர் நீர் இதுக்குள்ளே ஊற்ற போகிறோம்னா முதல்ல பாத்திரத்தின் கொள்ளளவை காணுவோம். பாத்திரத்தின் கொள்ளளவு, பாத்திரம் என்ன சேர்ப்போ அந்த அடிப்படையில் பாத்திரத்தின் கொள்ளளவு சமன். பாத்திரம் என்ன சேப்பு? உருளை. உருளை இந்த சூத்திரம் தான் வரும். பையார் வர்க்கமேஜ் அடிப்பரப்பு தர உயரம் என்ற சூத்திரம். பைக்கு பதிலாக இங்கேயும் இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு தான். நாங்கள் பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு பயன்படுத்த வழிகிட்டு தானே. இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு, ஆரையின் வர்க்கம் ஏழு தர ஏழு, உயரம் இருபத்தி எட்டு, ஆறு இந்த நாலு மடங்கு. பெருக்கக்கு முன்னுக்கு வெட்டுப்படக்கூடியனா ஏழு மேலும் வெட்டுப்படும். இருபத்தி ரெண்டு தர ஏழு நாங்கள் அடிக்கடி பெருக்கிற நூற்றி ஐம்பத்தி நாலு தர இருபத்தி எட்டு. பெருக்கத்தான் வேணும், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்க போது. இதுக்கெல்லாம் மடக்கேட்டவனுக்கு போகிறோம் இல்லையா? நூற்றி ஐம்பத்தி நாலு தர இருபத்தெட்டு, எட்டால் பெருக்குவோம் முப்பத்தி ரெண்டு, ரெண்டை போட்டு மூன்று மிச்சம்.
நாற்பது மூணு நாற்பத்தி மூன்று, மூன்றை போட்டு நாலு மிச்சம் நூற்றி சாரி பன்னிரெண்டு, பயன் எட்டு பன்னெண்டு, ரைட். எட்டு பத்து சைவரை போட்டு ஒரு மிச்சம் மூன்று அப்படின்னு வரப்போகுது. கூட்டினா ரெண்டு ஒன்று ஒரு மிச்சம் மூன்று நாலு வரப்போகுது. ஆக மொத்தத்தில் நாலாயிரத்தி முந்நூற்றி பன்னிரெண்டு சென்டிமீட்டர் கணம் இந்த பாத்திரத்துக்குள்ள கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாலாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு சென்டி சென்டிமீட்டர் கணம்ன்றது ஒவ்வொரு சென்டிமீட்டர் கணமும் ஒவ்வொரு மில்லி லிட்டருக்கு சமன். ஆகவே நாலாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு மில்லி லிட்டர் பாத்திரத்துக்குள்ள கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இந்த பாத்திரத்துக்குள்ள ஊற்ற போகிற நீர் எத்தனை லிட்டர்? நாலு லிட்டர் நீரை நாங்கள் இதுக்குள்ள ஊற்ற போகிறோம். நாலு லிட்டர் என்றது எத்தனை மில்லி லிட்டர் என்று பார்த்தா நாலாயிரம் மில்லி லிட்டர். அப்போ நாங்கள் முழுமையாக இந்த பாத்திரம் இந்த நீரை தாங்கும். என்ன இது நிரம்புறதுண்டா எங்களுக்கு முந்நூற்றி பன்னெண்டு மில்லி லிட்டர் தேவை. அப்போ ஆகவே எனக்கு இந்த மு பாத்திரம் முற்றாக நிரம்புவதற்கு மேலும் தேவையான நீர் தேவையான நீர் இந்த கொள்ளளவு நாலாயிரத்தி முந்நூற்றி பன்னிரெண்டுலேருந்து நாலாயிரத்தை நாங்கள் கழிச்சு விட்டோம்டா எங்களுக்கு அந்த விட வரும் முந்நூற்றி பன்னெண்டு மில்லி லிட்டர் நீர் வந்து தேவை அப்படின்னு வரும். இது தனியாக மேற்பரப்பளவில் துவங்கி ஆரையை கண்டு கனளவு கொள்ளளவில் வந்து முடிகிற ஒரு கேள்வியாக இருக்குது. பிறகு நாங்கள் ஒரு ஒரு முழு ஒரு முழுமையான அமைப்போடு பார்த்தோம்னா எங்களுக்கு மடக்கையோடையும் சம்மந்தப்படுற மாதிரி கேள்வி வந்து சேர்ந்துருக்கும். இதுக்கு பின்னால் கூட மடக்கையோட கேட்டிருக்கலாம். அது அவ்வளோ பெரிய குற்றமான கேள்வியாக இருந்திருக்காது, கொஞ்சம் மார்க்ஸ் கூட போக வேண்டி இருந்திருக்கும். சரி, நான் புள்ளித்திட்டத்தை சொல்லிடுறேன். எனக்கும் தெரியலை என்ன மாதிரி புள்ளித்திட்டம் வந்து ஓரளவுக்கு குத்து மதிப்பாக சொல்கிறேன்னு பாருங்கவா. இப்போ எங்களுக்கு முதலாவது வந்த பிள்ளைகள் மொத்த மேற்பரப்பளவுக்கான ஒரு சமன்பாடை உருவாக்க வேண்டியிருக்கு. சமன்பாட்டுக்கு சமன்பாடை உருவாக்குறதுக்கு ஒரு புள்ளி வரும். அடுத்தது இந்த வலை மேற்பரப்பு இந்த சூத்திரத்தில் பிரதிடுறதுக்கு ஒரு புள்ளி, வட்டத்தின் பரப்பளவில் பிரதிடுறதுக்கு ஒரு புள்ளி. அது வழக்கமான புள்ளி திட்டத்துக்கு அமைவாக சொன்னால் உங்களுக்கு மொத்தம் மூன்று புள்ளி வரும். அப்புறம் நீங்கள் அது இந்த இடையில வரிக்கு ஒரு இடையில இது ஒன்பது ஆறு வர்க்கம் சமன் இந்த ஒரு வரிக்கு ஒரு புள்ளி கொடுத்து கடைசியில் ஆரியை காண்றதுக்கு ஒரு புள்ளி, மொத்தமாக அஞ்சு புள்ளி ஆரை காண்ற பகுதி காண வருது. அதுக்கு பிறகு இந்த இதை இந்த ஒரு விடயத்தை வச்சுக்கொண்டு நாங்கள் என்ன செய்யலாம், பாத்திரத்தின் கொள்ளளவை காணலாம். பிரதிடுறதுக்கு ஒரு புள்ளி, இறுதி விடைக்கு ஒரு புள்ளி, ரெண்டு புள்ளி. சரி, அதுக்கு பிறகு அந்த பாத்திரத்துக்குள்ளே இருக்கிற நாங்கள் ஊற்ற போகிற நீரை மில்லி லிட்டருக்கு கன்வெர்ட் பண்ணணும், அலகு மாற்றம் செய்யணும். மில்லி லிட்டருக்கு மாற்றுறதுக்கு ஒரு புள்ளி தர்றேன். சில நேரம் இந்த புள்ளி வேறு ஒரு கணக்குக்குள்ளே உள்ளே போய் இருந்திருக்கலாம். நான் நான் இதில் கொடுக்குறேன். ரைட். பிறகு கழிக்கணுமன்றதுக்கு ஒரு புள்ளி, மேலதிகமாக இன்னும் எவ்வளவு தேவைன்றதுக்கு கழித்து முந்நூற்றி பன்னெண்டு மில்லி லிட்டர் நீர் தேவை என்று சொல்றதுக்கு ஒரு புள்ளி, மொத்தமாக ரெண்டு புள்ளி கொடுங்கோ. ஆக மொத்தத்தில் குறித்த இந்த வினாவுக்கு உங்களுக்கு பத்து கெத்தின அப்படின்றத எனக்கு பதிவிடுவோம்.